இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணுன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். அலைமோதும் ஆழ்கடலில் அடியேன் நானோர் சிறு கப்பல், அடியேன் நானோர் சிறு கப்பல். ஆண்டவரே நீர் வாருமையா, எந்தன் கப்பலில் மாலுமியாய், எந்தன் கப்பலில் மாலுமியாய். அலைமோதும் ஆழ்கடலில் அடியேன் நானோர் சிறு கப்பல், அடியேன் நானோர் சிறு கப்பல். ஆண்டவரே நீர் வாருமையா, எந்தன் கப்பலில் மாலுமியாய், எந்தன் கப்பலில் மாலுமியாய். அலைமோதும் ஆழ்கடலில் அடியேன் நானோர் சிறு கப்பல், அடியேன் நானோர் சிறு கப்பல். எத்திசையில் நான் சென்றிட வேண்டும் நான் அறியேனே இயேசுவே. நீரெந்தன் கப்பலில் நித்தமும் இருந்தால், நீரெந்தன் கப்பலில் நித்தமும் இருந்தால் நிச்சயம் சேர்வேன் அக்கரையில் சென்று நித்தமும் தேவனை பாடுவேன், நித்தமும் தேவனை பாடுவேன். அலைமோதும் ஆழ்கடலில் அடியேன் நானோர் சிறு கப்பல், அடியேன் நானோர் சிறு கப்பல். சிறு பழுதொன்றும் என்னில் வராமல் தினம்தோறும் என்னை காத்திடும். ஒரு போதும் உம் அன்பை விடாமல், ஒரு போதும் உம் அன்பை விடாமல், அன்பினை எண்ணி துன்பங்களை தள்ளி விண்ணுலகை எண்ணி பாடுவேன், விண்ணுலகை எண்ணி பாடுவேன். அலைமோதும் ஆழ்கடலில் அடியே நானோர் சிறு கப்பல், அடியே நானோர் சிறு கப்பல். ஆண்டவரே நீர் வாருமையா, எந்தன் கப்பலில் மாலுமியாய், எந்தன் கப்பலில் மாலுமியாய். அலைமோதும் ஆழ்கடலில் அடியே நானோர் சிறு கப்பல், அடியே நானோர் சிறு கப்பல். கண்ணீர் நிறைந்த காரிருளில் கரம் பிடித்தென்னை நடத்துமே. பெரும் புயல் வரினும் அரும் துணை நீரே, பெரும் புயல் வரினும் அரும் துணை நீரே. என் சுய பலமல்ல உம் கிருபையே போதும், அடைக்கலம் நீரே என்றென்றுமாய், அடைக்கலம் நீரே என்றென்றுமாய். அலைமோதும் ஆழ்கடலில் அடியே நானோர் சிறு கப்பல், அடியே நானோர் சிறு கப்பல். ஆண்டவரே நீர் வாருமையா, எந்தன் கப்பலில் மாலுமியாய், எந்தன் கப்பலில் மாலுமியாய். தேடி இயேசு வந்தார், என்ன தேற்றி வாழ வைத்தார். தேடி இயேசு வந்தார், என்ன தேற்றி வாழ வைத்தார். கண்ணீர் கடலினிலே நான் கதறி மூழ்கையிலே, கர்த்தர் தம் கரம் நீட்டினார், கர்த்தர் தம் கரம் நீட்டினார். என் கண்ணீரெல்லாம் துடைத்தார், என் கண்ணீரெல்லாம் துடைத்தார். தேடி இயேசு வந்தார், என்ன தேற்றி வாழ வைத்தார். எல்லாரும் உற்சாகமாய் பாடலாமா? கர்த்தர் நல்லவர். பாவச்சேற்றினிலே நாம் மூழ்கி போகையிலே கல்வாரி இரத்தத்தாலே, கல்வாரி இரத்தத்தாலே கழுவி மீட்டு கொண்டார், என்ன கழுவி மீட்டு கொண்டார். தேடி இயேசு வந்தார், என்ன தேற்றி வாழ வைத்தார். நோயின் பிடியினிலே நான் வாடி தவிக்கையிலே இயேசுவின் காயங்களால், இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன், சுகமானேன், நான் சுகமானேன், சுகமானேன். தேடி இயேசு வந்தார், என்ன தேற்றி வாழ வைத்தார். எத்தனை ஆண்டுகளோ நான் இஷ்டம் போல் வாழ்ந்து வந்தேன். மகராசா இயேசு வந்தார், மகராஜா இயேசு வந்தார், என்ன மகளாய் ஏற்றுக்கொண்டார், என்ன மகனாய் ஏற்றுக்கொண்டார். தேடி இயேசு வந்தார், என்ன தேற்றி வாழ வைத்தார். என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் தியங்குகிறாய்? என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் தியங்குகிறாய்? கர்த்தருண்டு, அவர் வார்த்தை உண்டு, அன்பு உண்டு, தேவ ஆவியும் உண்டு. கர்த்தர் உண்டு, அவர் வார்த்தை உண்டு, அன்பு உண்டு, தேவாவியும் உண்டு. உன் காயங்களை கட்ட யாரும் இல்லையோ, உன் சஞ்சலத்தை நீக்க யாரும் இல்லையோ, உன் காயங்களை கட்ட யாரும் இல்லையோ, உன் சஞ்சலத்தை நீக்க யாரும் இல்லையோ. கர்த்தருண்டு, அவர் வார்த்தை உண்டு, அன்பு உண்டு, தேவாவியும் உண்டு. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் தியங்குகிறாய்? நீ நினைத்ததெல்லாம் எதிரானதோ, வழி காட்டிடவும் யாருமில்லையோ. நீ நினைத்ததெல்லாம் எதிரானதோ, வழி காட்டிடவும் யாருமில்லையோ. கர்த்தருண்டு, அவர் வார்த்தை உண்டு, அன்பு உண்டு, தேவாவியும் உண்டு. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் தியங்குகிறாய்? உன்னை விசாரிக்கவும் யாருமில்லையோ, தள்ளப்பட்ட கல்லை போல் நிற்கிறாயோ. உன்னை விசாரிக்கவும் யாருமில்லையோ, தள்ளப்பட்ட கல்லை போல் நிற்கிறாயோ. கர்த்தருண்டு, அவர் வார்த்தை உண்டு, அன்பு உண்டு, தேவாவியும் உண்டு. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் தியங்குகிறாய்? இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல் கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். அஞ்சிடேன் அஞ்சிடேன், என் இயேசு என்னோடிருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில் கர்த்தரே என்னோடிருந்து தேற்றினார் தம் கோலினால். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சிடேன் அஞ்சிடேன், என் இயேசு என்னோடிருப்பதால். இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல் கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். அஞ்சிடேன் அஞ்சிடேன், என் இயேசு என்னோடிருப்பதால். அலைகள் படகின் மேல் மோதி ஆழ்த்தினாலும் கடல் மேல் நடந்து வந்து கர்த்தரே என்னை தூக்கினார். அடல் நீக்கியவர் அமைதிப்படுத்தினார். அஞ்சிடேன் அஞ்சிடேன், என் இயேசு என்னோடிருப்பதால். இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல் கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவேன். கூடவே இரும் இயேசுவே, கஷ்டமான நேரங்களில் உம்மை விட்டா யாரும் இல்லை உதவியாக இருப்பதற்கு. கூடவே இரும் இயேசுவே, கஷ்டமான நேரங்களில் பலவீன நேரங்களில் பலனாயிருந்திடுமே. அறியாமையின் நேரங்களில் அறிவை தாருமே. பலவீன நேரங்களில் பலனாயிருந்திடுமே. அறியாமையின் நேரங்களில் அறிவை தாருமே. கூடவே இரும் இயேசுவே, கஷ்டமான நேரங்களில் பாதை மாறி போகும் போது ஆலோசனை தந்திடுமே. பரலோகில் ஒரு இடத்தை எனக்கும் தாருமே. பாதை மாறி போகும் போது ஆலோசனை தந்திடுமே. பரலோகில் ஒரு இடத்தை எனக்கும் தாருமே. கூடவே இரும் இயேசுவே கஷ்டமான நேரங்களில்.